வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த மழை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் இன்று மாலை இடி மின்னலுடன் மழை தொடங்கி இரவு வரை மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பள்ளி, கல்லூரி சென்று திரும்பிய மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தவாறு வீடுகளுக்கு சென்றன. திடீர் மழையால் சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டன. தோட்ட பயிர்களுக்கு இந்த மழை பயனுள்ளதாக இருக்கும் எனவும் சம்பா நடவு பணிகளை தொடங்க பயனுள்ளதாக இருக்கும் எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றன. கடந்த சில தினங்களாக வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வந்த நிலையில் இன்று பெய்த திடீர் மழையால் மக்களில் மக்களின் மனம் குளிர்ந்துள்ளது என்றே சொல்லலாம்.